Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம இன்றைக்கி கிச்சனில் உணக்கச்செம்மீன் வச்சு மாங்காய் கா வாழைக்காய் வச்சு எப்படி குழம்பு செய்கிறது பார்க்கலாம். ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கோங்க. அதில் இந்த செம்மீனை போட்டு கொஞ்சம் லேசாக வறுத்துக்குங்க. எண்ணெய் ஒன்றும் போடாமல் நல்லா லேசாக அதை வறுக்கணும். வறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் முறுமுறுன்னு ஆன பிறகு இந்த தலையும் வாலும் நம்ம அதை க்ளீன் பண்ணிடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மொ கொஞ்சம் வறுத்தாச்சு. இப்போ இந்த தலையும் இந்த வாலையும் நம்ம பிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவணும். ரெண்டு மூணு வாட்டி கழுவணும். நிறைய மண் இருக்கும். இப்போ க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் தலையும் வாலும் கிள்ளி போட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வைங்க. கழுவு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு நமக்கு மசாலா தயாரிக்கலாம். ஒரு ஒரு மண் சட்டி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் செஞ்சாக்கா கருவாடு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு ஒரு துள்ளு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு நாலஞ்சு பூண்டு அள்ளி ஆட் பண்ணிவிட்டு லேசாக கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவி நல்லா வதக்குங்க. அப்போ இஞ்சி பச்சை மிளகு கீறி விட்டு பொடி பொடியாக நறுக்கியோ இஞ்சி பொடியாக நறுக்கிட்டு பச்சை மிளகு கீறி விட்டு அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கலாம். பச்சை மணமெல்லாம் போகிற மட்டும் நல்லா வதக்குங்க. சின்ன தக்காளி இருந்தாக்கா ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி அதை இது கூட சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்குங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்க. உப்பு ஆட் பண்ணால் நல்லா வதங்கும். உப்பு மஞ்சள் பொடி ஆட் பண்ணாக்கா நல்லா நமக்கு வதங்குது. இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லேசாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே நல்லா அது வதங்கட்டும். காரத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணுறேன். மிளகு பொடி நல்லா காரமாக இருந்தாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு டீஸ்பூன் மாத்திரம் மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா சின்ன தீயில வச்சு நல்லா வேக விடுங்க. கரியாமல் பார்த்துங்க. இதெல்லாம் வேகிறதுக்கு ஒரு கப்பு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணி அது நல்லா வேக விடுங்க. மூடி போட்டு வேக விடுங்க. இதெல்லாம் இப்போ கொதிக்கட்டும். கொதித்து வர்றக்குள்ளே நம்ம அரை மூடி தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சம் கழுவுன அந்த செம்மீனையும் போட்டு நல்லா நைஸாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வரலாம். இதுக்கு புளி நான் ஒன்றும் ஆட் பண்ணுறதில்ல, மாங்காய் தான் ஆட் பண்ண போகிறேன். நல்லா இது கொதிச்சாச்சு. இப்போ நான் ஒரே ஒரு மாங்காய் கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் ஒரே ஒரு வாழைக்காவும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அது இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாங்காய் நான் ஆட் பண்ணிவிட்டேன். தோலெல்லாம் சேர்த்து இது கூட ஆட் பண்ணிவிட்டேன். அதே மாதிரி வாழைக்காவும் இந்த மாதிரி கட் பண்ணி அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா இதெல்லாம் வேகட்டும். வேகிற வரைக்கும் கொஞ்சம் அதை போட்டு மூடி வச்சு வேக விடுங்க.
நல்லா வெந்த பிறகு நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ எல்லாம் கம்ப்ளீட் எல்லாம் நல்லா வெந்தாச்சு. இப்போ உப்பு புளியெல்லாம் இருக்குதா பார்த்துக்கோங்க. உப்பு ப புளி பத்தாட்டி கொஞ்சம் மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்த பிறகு இந்த சமயத்தில் நம்ம கழுவி வச்ச செம்மீனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வச்ச தேங்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜார் கழுவின தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ கட் ஆகிடுச்சு, நீங்கள் கொஞ்சம் லேசாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி இந்த சமயத்தில் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா அது வேகட்டும். அது வேகிறக்குள்ளே நம்ம வேறு பாத்திரம் எடுத்து ஒரு சின்ன ஃப்ரை பேன் எடுத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகு, சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிங்க. ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அதை வறுத்த பிறகு நம்ம தான் இந்த சா நம்ம இந்த கருவாட்டு குழம்பு மேலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம புளி ஒன்றும் ஊற்றாத காரணம் அந்த மாங்காவோட டேஸ்ட்டும் புளிப்பும் வாழைக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பரான டேஸ்ட் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீ அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோட உங்களை நான் பார்க்குறேன். Until take care, bye friends. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஒன்று நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு வரும். புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends for வாட்சிங்.